லேவியின் புத்திரரில் எதை அடைந்தவர்கள் தசமபாகம் வாங்குகிறதற்கு கட்டளை பெற்றார்கள்? ஏ. மகத்துவம், பி. ஆசாரியத்துவம், சி. நற்சாட்சி, டி. அதிகாரம். சரியான விடை பி. ஆசாரியத்துவம். ஆபிரகாமின் அரையிலிருந்து வந்த தங்கள் சகோதரரான ஜனங்களிடம் நியாயப்பிரமாணத்தின்படி எதை பெறுகிறதற்கு கட்டளை பெற்றிருக்கிறார்கள்? ஏ. பணம், பி. பொருள், சி. அன்பு, டி. தசமபாகம். சரியான விடை டி. தசமபாகம். லேவியின் வம்ச வரிசையில் வராதவன் யார்? A. Melchizedek, B. Abraham, C. Terah, D. Noah. சரியான விடை ஏ. மெல்கிசேதேக். வாக்குத்தத்தம் பெற்றவன் யார்? A. Melchizedek, B. Abraham, C. Terah, D. Noah. சரியான விடை பி. ஆபிரகாம். சிறியவன் யாரால் ஆசீர்வதிக்கப்படுவான்? ஏ. ஐஸ்வர்யவான், பி. பெற்றோர், சி. அதிபதி, டி. பெரியவன். சரியான விடை டி. பெரியவன்.